வெண்டைக்காயில் இவ்வளோ அற்புதமான ஒரு டேஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வெண்டைக்காவை வாரத்தில் நாலு நாளாவது வாங்க சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த வெண்டைக்காவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட அப்படியே அந்த வெண்டைக்காவை எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்குங்க. இதுக்காக நம்ம இது கூட எள்ளு சேர்த்து செய்ய போகிறோம். இதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே இந்த எள்ளு தான். இந்த எள்ளை ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த எள்ளை ஒரு முறை இதே போல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் கருப்பு எள்ளு சேர்த்துக்கும் போது தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு தான் இதுக்காக எடுத்திருந்தேன். இப்போ இதே போல் ஒரு முறை வறுத்துட்டு இது கூட மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதையும் சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை போகணும், அவ்வளவுதான். இப்போ இது நல்லாவே வறுபட்டு வந்திருக்கு. அதே போல் நல்ல சூடாக இருக்கும். கையில் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். இது கூடவே ரெண்டு ஸ்பூனுக்கு வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா முதல்லையே வேர்க்கடலையை வறுத்துடுங்க. ஏன்னா வேர்க்கடலை வறுபடுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். வறுத்த வேர்க்கடலை இருக்குது அப்படின்னா கடைசியாக இதே போல் கொஞ்சம் சேர்த்துட்டு இதே போல் சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். வெண்டைக்காவை ரெண்டு முறை தண்ணியில் போட்டு கழுவிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம இதே போல் அழுகக்கூடிய தேவையில்லாத தண்டு பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாங்க. நிறைய பேருக்கு வெண்டைக்காய் பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப வள வளன்னு இருக்குது, அதை பார்த்தாவே ஒரு மாதிரி இருக்குது, கையில் எடுத்தாவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த வெண்டைக்காவை இதே போல் கட் பண்ணிவிட்டு இதில் ஒரே ஒரு கட்டு தான், அதாவது ஸ்ட்ரைட்டாக ஒரே ஒரு கட்டு கொடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போதே உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் நமக்கு அப்படியே தெரியும் பாருங்கள். இது கட் பண்ணுறதுக்கும் பெரிய வேலை கிடையாது. ஜஸ்ட் இதை நம்ம ஒரு கட்டு கொடுத்தா மட்டும் போதும். இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காவையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலா அது எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஆறி போயிடுச்சு. ஃபேன் காற்று கீழே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் நம்ம இதுக்கு சேர்க்க வேண்டாம். வெறும் மிளகாய் தூளில் அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச இந்த பவுடரில் ரெண்டு ஸ்பூனுக்கு ஒரு பவுலில் இதே போல் தனியாக எடுத்து போட்டிருக்கிறேன். கூடவே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதே போல் கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு கை வச்சு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இன்னும் உங்களுக்கு காரம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெண்டைக்காயெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? வெண்டைக்காயில் இதே மாதிரி ஒரே கிரல் ஸ்ட்ரைட்டாக போட்டு வச்சுருப்போம். அதை இப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே இந்த மசாலாவை போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டோம். அந்த கட்டுக்குள்ளே இந்த பேஸ்ட்டை நம்ம அப்படியே அப்ளை பண்ணி விட்டுக்கிறோம், அவ்வளோதான். உண்மையாகவே இந்த மாதிரி செய்யும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வெண்டைக்காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதே சமயத்தில் இது செய்கிறதுக்கும் பெரிய வேலையும் கிடையாது. இப்போ நம்ம கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வெண்டைக்காயில் எல்லாத்தையும் மசாலா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெண்டைக்காய் எல்லாத்தையும் இதில் போட்டு வச்சுக்கலாங்க. நான் வச்சுருந்த எல்லா வெண்டைக்காவையும் ஒரேடியாகவே எடுத்து போட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இந்த மசாலா நல்லா பொட்டி வரட்டும். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு நம்ம ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதே போல் நீங்கள் கைவிடாமல் கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக வதங்கி கிடச்சிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. கொஞ்சம் நிறம் மாறி வந்திருக்கு. இது வதங்கி வரும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கி கிடச்சிடும். இந்த மாதிரி கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுருக்கோம். ஒரு பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருந்தேன். அதே மாதிரி சின்னதாக இஞ்சி, ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் தட்டி வச்சுருந்தேன். அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம முதல்லையே ஒரு மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எள்ளு சேர்த்து ஒரு மசாலா அரைச்சி வச்சுருந்தோம். அந்த மசாலா எல்லாத்துலேயும் நான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலை. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மசாலா தனியாக எடுத்து வச்சுருந்தேன். தனியாக கொஞ்சம் மசாலாவை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வெண்டைக்காயில் மசாலாவே அப்ளை பண்ணணும். இப்போது இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையும் போயிடும். அதே சமயத்தில் நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய தடவை வெண்டைக்காய் வச்சு குழம்பு கூட வச்சுருப்பீங்க, வெண்டைக்காய் பொரியல் கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணியை முதல்லயே சேர்த்துட்டு மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நாம் இதை கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சுருந்தேன். இப்போ அந்த புளி தண்ணி நம்ம அப்படியே இதில் ஊற்றி விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுக்கோங்க.
ஏற்கனவே நம்ம அந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் நல்லா அழகாக பொரித்து வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இதை வேக விடணும். இப்போதைக்கு இந்த வெண்டைக்காய் இருக்கக்கூடிய பச்சை வாடையும் போயிருக்கும், அதே சமயத்தில் வெளுவெளுப்பு தன்மையும் போயிருக்கும். ஒரு எண்பது பர்சன்டேஜ் அளவுக்கு வெண்டைக்காய் வெந்தும் இருக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காய் ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் நம்ம ஒரு தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய மசாலா எல்லாமே அப்படியே தாங்க இருக்கும், கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. நம்ம எல்லாமே அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா வெண்டைக்காய் எல்லாத்தையும் அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் வெண்டைக்காய் விதவிதமாக வேறு மாடலில் கூட செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் சாப்பாட்டில் அப்படியே பிசைஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வெண்டைக்காவையும் நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இது கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய டேஸ்ட் எல்லாமே அதில் இறங்கும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்து வெண்டைக்காய் இன்னும் நல்லா வெந்து வரணும். இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம அந்த மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கல. கொஞ்சம் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்குறோம், அதில் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. இதனால் குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காகும், அதே சமயத்தில் கிரேவியும் சூப்பராக இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அதோட நிறம் அவ்வளோ சூப்பராக நல்லா டார்க்காக மாறி வந்துடும். நம்ம இது சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். இப்போது இதை ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ண வேண்டியதான். சூப்பராக வெந்து வந்திருக்கு, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சூடான சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்ம புளி சேர்த்துக்கிறதால ஒரு மூணு நாள் கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. இதுக்கு sidedish இருந்தாலும் ஓகே தான், இல்லைன்னா கூட அதில் இருக்கக்கூடிய அந்த வெண்டைக்காவை மட்டும் அப்படியே பிச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வெண்டைக்காவில் புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒன்று மட்டுமே வச்சு நம்ம நிறைய சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வெண்டைக்காய் வாங்குனீங்கன்னா உடனடியாகவே இந்த மாதிரி செஞ்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.